வணக்கம், இது உங்கள் Democratic Tamilan YouTube channel. இதில் சமூகம் சார்ந்த உரிமைகளுக்காகவும் அவை பாதிக்கப்படும் போதும் அவற்றை பொது வழியில் கொணர வேண்டும் என்ற நோக்கத்திலும் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
பிரபலங்களும் சமூக ஆர்வலர்களும் தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்கள். பெண்களை குறிவைத்து இந்த வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் இது குறித்து மௌனமாக இருக்கிறது. 6000 பேர் இந்தியர் அல்லாத மக்கள் அங்கு இருந்ததாக ஒரு தகவல் தெரிவிக்கின்றனர். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கே பாலகிருஷ்ணன் பேசுகிறேன். வழக்கம் போல இன்று ஒரு முக்கியமான தலைப்பின் கீழ் உங்களோடு உரையாடலாம் என்று எண்ணுகிறேன். பீகார் மாநிலத்தில் வரக்கூடிய நவம்பர் டிசம்பர் மாதங்களில் நடைபெறவிருக்கின்ற சட்டமன்ற தேர்தல் குறித்து கடந்த ஜூன் 24ஆம் தேதி தேர்தல் ஆணையம் ஒரு அறிவிக்கையை வெளியிட்டிருந்தது. SIR என்று சொல்லப்படுகின்ற சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கை, அந்த நடவடிக்கையை தொடங்க இருப்பதாக கூறி அன்றைய தினம் 7.89 கோடி பேர் வாக்காளர் பட்டியலில் இருந்தார்கள் அந்த தேர்தல் ஆணையம் அறிவிக்கும் பொழுது. அதற்கு பின்னால் ஒரு 11 ஆவணங்களை கொடுத்து அதில் ஆதார் அட்டை இல்லாமல் அந்த ஆவணங்கள் இருந்த நிலையிலே எதிர்க்கட்சிகளும் இன்னும் சில முக்கியமான பிரபலங்களும் சமூக ஆர்வலர்களும் தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்கள். இந்த வழக்கு பல கட்டங்களாக நடந்ததற்கு பின்னால் ஒரு வழியாக தேர்தல் ஆணையம் இந்த செப்டம்பர் 30 சில தினங்களுக்கு முன்னால் இறுதி வாக்காளர் பட்டியலை அறிவித்திருந்தது. அதில் இறுதியாக 7.42 கோடி பேர் பீகாரில் வாக்களிப்பதற்கு தகுதியானவர்களாக அது குறிப்பிட்டிருக்கிறது. முதலில் 7.89 கோடி பேர் இருந்தார்கள். 65 லட்சம் பெயரை நீக்கிவிட்டு 7.24 கோடி பெயரை முதல் வரைவு வாக்காளர் பட்டியலில் அது அறிவித்திருந்தது. அதற்கு பின்னால் இப்பொழுது இறுதி பட்டியலில் மீண்டும் 3.66 லட்சம் பேரை நீக்கியிருக்கிறது தேர்தல் ஆணையம். 21.53 லட்சம் பெயரை சேர்த்திருக்கிறது புதிதாக. அறிவிப்பின் கீழ் ஒரு முடிவு வந்தது என்று நாம் நினைப்பதற்கு முன்னால் பல்வேறு குழப்பங்களையும் மீண்டும் சில கேள்விகளையும், முக்கியமான கேள்விகளை மக்கள் மத்தியிலே, எதிர்க்கட்சிகள் மத்தியிலே எழுப்பியிருக்கிறது. குறிப்பாக இந்த தேர்தல் அறிவிக்கை தொடங்குவதற்கு முன்னால் பெண்கள் 1000த்திற்கு 914 பேர் இருந்தார்கள். இந்த நடவடிக்கை முடிந்து அறிவிக்கப்படும் பொழுது பெண்கள் 1000த்திற்கு 892 பேர் இருக்கிறார்கள் என்று சொன்னால், பெண்களை குறிவைத்து இந்த வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். ஒன்று. இரண்டாவது, செப்டம்பர் மாதம் புதிய வாக்காளர் சேர்ப்பதற்கான இறுதி நாளாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. அன்றைய தினம் இறுதியாக அது அறிவித்திருந்த எவ்வளவு பேர் சேர்ந்தார்கள் என்று சொன்னால், சேர்ப்பதற்கு விண்ணப்பம் கொடுத்தது 16.93 லட்சம் பேர். ஆனால் இப்பொழுது இறுதியாக தேர்தல் ஆணையம் சொல்லியிருப்பது 21.53, 21.53 லட்சம் பேர் புதிதாக சேர்ந்திருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறது. அதாவது 4.6 லட்சம் பேர் இறுதியாக இனிமேல் யாரும் சேர்க்கப்பட மாட்டார்கள் என்று சொன்னதற்கு பின்னால் 4.6 லட்சம் பேர் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்று நினைக்கும் பொழுது எவ்வாறு இது நடந்தது, எப்படி இது நடந்திருக்க முடியும்? வழக்கம் போல இந்த கேள்வியை இதுவரை 3 நாட்களாகியிருக்கின்றன. தேர்தல் ஆணையம் இது குறித்து மௌனமாக இருக்கிறது. இனிமேல் அது பதில் சொல்லும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். அதே போல தேர்தல் ஆணையம் மீண்டும் 3.66 லட்சம் பேரை நீக்கியிருக்கிறது. அவர்களில் ஆவணங்கள் இல்லாமல் நீக்கப்பட்டவர்கள் எத்தனை பேர், ஆட்சேபனைகள், அதாவது இந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் இல்லை என்று ஆட்சேபனைகள் சொல்லப்பட்டு நீக்கப்பட்டவர்கள் எத்தனை பேர் என்ற விவரமும் இல்லை. மேலும் இந்த புதிதாக சேர்க்கப்பட்டார்களே 21.53 லட்சம் பேர், இவர்கள் புதிதாக தான் சேர்க்கப்பட்டார்களா அல்லது அந்த 65 லட்சம் பேரில் சில பேர் மீண்டும் புதிதாக விண்ணப்பித்து அவர்களை புதிதாக சேர்த்திருக்கிறார்களா என்ற விவரமும் நமக்கு தெரியவில்லை. எனவே இப்படியான ஒரு குழப்பமும் அங்கே எழுந்திருக்கிறது. அதே போல விவரமறிந்த செய்திகள் மூலமாக நமக்கு கிடைத்திருக்கிற தகவல், 6000 பேர் இந்தியர் அல்லாத மக்கள் அங்கு இருந்ததாக ஒரு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது குறித்து இன்று எந்த தகவலும் இல்லை. ஃபாரினர்ஸ் எத்தனை பேர் வெளியே அனுப்பியிருக்காங்க என்ற தகவலும் இல்லை. எனவே இவை பற்றியெல்லாம் இன்று பேராசிரியர் யோகேந்திர யாதவ் தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதுபோல CPIML கட்சியின் தலைமை தோழர் திபங்கர் பட்டாச்சாரியா அவர்களும் இந்த கேள்வியை எழுப்பியிருக்கிறார். சில தினங்களுக்குள் தேர்தல் ஆணையம் இது பற்றி விளக்கம் அளிக்கும். இதுதான் இறுதியா அல்லது இன்னும் பல்வேறு வழக்குகளை உச்சநீதிமன்றத்தில் இந்த தேர்தல் ஆணையம் சந்திக்கப் போகிறதா என்று நமக்கு தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
சமுதாயத்தை பாதிக்கின்ற இது போன்ற பிரச்சனைகளை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கும் அவற்றை தீர்ப்பதற்குமான திசையில் அனைவரும் பயணிப்போம். அதற்கு உங்களுடைய இந்த டெமோக்ராட்டிக் சேனலை ஆதரவளியுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து பயணிப்போம்.